வணக்கம். இந்த பதிவில் பிணி தீர்க்கும் திருப்புகழை பார்க்க இருக்கோம். திருத்தணியில் உள்ள திருவேல் முருகா, அடியேனை நோய் அணுகா வகை திருவடி தந்தருள் என்று அருணகிரிநாத சுவாமிகள் வேண்டுகிறார். அருணகிரிநாதரால் இயற்றப்பட்ட அருணகிரிநாதர் சுவாமிகள் அருளிய திருத்தணி திருப்புகழாகிய இந்த மந்திரத்தை தினந்தோறும் நம்ம பாராயணம் செய்வது மூலிமா கொடிய நோய்கள் தீர்ந்து முருகனோட பரிபூரண அருள் நம்மளுக்கு கிடைக்கும். திருத்தணி திருப்புகழ் ஸ்க்ரீனில் இதை கொடுத்துருக்கேன். இதை பாராயணம் செய்து அனைவரும் பயன்பெறலாம். நன்றி. இருமல் உரோகம் முயலகன் வாதம் எரிகுண நாசி விடமேநீர் இழிவு விடாத தலைவலி சோகை எழுகலமாலை இவையோடே பெருவயிறீலை எரிகுலை சூளை பெருவலி வேறும் உளநோய்கள் பிறவிகள் தோறும் எனை நலியாத படிஉன தாள்கள் அருள்வாயே. வருமொரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசைபாடி வருமொரு கால வயிரவராட வடிசுடர் வேலை விடுவோனே. தருநிழல் மீதில் உளைமுகில் ஊர்தி தருதிரு மாதின் மணவாளா சலமிடை பூவின் நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.